வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் நவகோள்கள் பஞ்சபூதங்களின் துணையுடனும் மானசீகமான குரு தற்கால குருவின் ஆசையுடனும் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தியதே ஜென்ம பத்திரிகா. இந்த உதாரண ஜாதகங்கள் 17வது பதிவாக 2025இல் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைய தினம் நம்முடைய ஒரு ஜாதகருடைய பதிவுகளை நாம் பார்ப்போம். அவர் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க என் ஜோதிடம் நியூமராலஜியுடன் தங்களுக்கு வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய பிறந்த தேதி 20/4/1970, தற்கால வயது 54, சந்திர திசை 1 மாதம் 25 நாட்கள். எண் ஜோதிட கணிதத்தில் இவருடைய எண்ணை பிறவி எண் என எடுத்துக்கொண்டால், இவருடைய பிறவி எண் என எடுத்துக்கொண்டால் இவர் 20ஆம் தேதி பிறந்தவர். எனவே இந்த எண் ஜோதிடத்தில் நாம் 19 நட்பு பகை என்பது 19,000 நேயர்கள் விரும்பி பார்த்துள்ளார்கள் என்பது எமது அனுபவமாகும். எனவே இந்த ஜோதிடத்தில் எண் ஜோதிடம் என்பது இவர் 20ஆம் தேதி பிறந்தவர். பிறவி எண் 2 சந்திரன், விதி எண் 20 கூட்டல் 4 கூட்டல் 1970 23 5 புதன். பெயரை நாம் பார்க்கும் பொழுது இவர் 28 சூரிய ஆதிக்கத்தில் இவருடைய பெயர் இருந்தது. டி என்ற இடத்தில் ஆரம்பம் இருந்தது. A to Z பெயர் எழுத்துக்களை பார்க்கும் பொழுது மிகவும் வலிமையானது டி எழுத்து. இந்த டீயினுடைய குணாதியங்கள் பிடிவாதம், மாற்ற முடியாத தீர்மானங்கள், யோசனை நன்றாக சொல்வார், தீவிரவாதி ஆகும், சுபாவம் குணம் நம்பிக்கை அற்றவர். தன்னம்பிக்கை மிகுந்தால் இவர் மிகுந்த ஒரு லாபம் அடையலாம். இவங்களுடைய பொறுத்தவரை இந்த எண் 28 எண் சுரதிஷ்டமான எண். இவருடைய பெயரை மாற்றிக்கொள்ளும்படி நான் கேட்டுக்கொண்டேன். அதன்படி பின் பகுதியில் இவருடைய பெயர் மாற்றத்தை நாம் சந்திப்போம். டி என்ற எழுத்து A to Z நீங்கள் பாருங்கள். மற்றும் பிறவி எண் 20 சந்திரன் பலன்களை நம்பிக்கையற்றவர் பலன்கள். எனவே இவர் 20ஆம் எழுத்தை பொறுத்தவரை முரசொலியை குறிக்கும் ஆன்மீகமான எண். சமாதான முரசா, யுத்த முரசா, விஷ தீண்டல் பற்றி குறிக்கும். விஷ வைத்தியம் பலிதமாகும். தூண்டக்கூடிய எண் ஹிட்லர் உதாரணமாகும். ஜெர்மானியரை தூண்டிவிட்டு தேசத்தை நாசமாக்கினார். இவருக்கு உடைய கற்பனா சக்தி அதிகமானால் கற்பனா சக்தி அதிகமானால் சித்தப்பிரமை கொண்டு வந்து சேர்க்கும். என்னை பொறுத்தவரை எண் பற்றி வீண் கவலைகள், சிரமங்கள், சந்தேகம், பயம் கொள்ளி போராட்டம், குற்றம் காணல், தர்க்கம் செய்தல், குதர்க்கம் செய்தல், தெய்வ கற்பனா சக்தி, தெய்வ அனுகிரகம் உள்ள இவர் சுயநலமின்றி இருப்பின் மனிதரில் தேவராவார். சுயநலம் வளர்ந்தால் தன்னையும் தன்னை சார்ந்தோரையும் கஷ்டத்துக்கு உள்ளாக்குவார். சுயநலம் தவிர்க்கவும். பேராசை நீக்கினால் வாழ்க்கை வழிகாட்டியாக இவர் விளங்குவார். விதி எண்ணை பொறுத்தவரை பிறந்த தேதி மாதம் வருடம் 23, புதனுடைய ஆதிக்கம் 5இல் உள்ளார். இது லாபம், அதிர்ஷ்டமான விதி எண். இந்த 20ஆம் எண் துரதிருஷ்டமான எண். இவருடைய பெயரும் 28 துரதிருஷ்டமான எண்ணில் உள்ளதால் இவருடைய பெயரை மாற்ற நான் கேட்டுக்கொண்டதன், அவர் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் விதிவசத்தால் பிரபலமான விதி எண்ணுக்கு அதிர்ஷ்டமான எண்ணாக மாற்றி உள்ளேன். விதிவசத்தால் பிரபல மகோன்னத மிகப்பெரிய மனிதராகி விடும். பெயர் பலன்கள். துரதிருஷ்டமான எண். எனவே சூரியன் 28 ஆரம்பம், முன்னேற்றம், நேர்மறை எண். போட்டி, சிரமங்கள் திரும்ப திரும்ப, அதாவது உதாரணமாக பரமபதம் விளையாட்டில் பாம்பு தீண்டி ஆரம்ப இழப்பு, ஆரம்ப இடத்துக்கே திரும்ப வருதல், இழப்பு, கடன் கொடுத்தால் பணம் திரும்ப வராது, கஷ்டப்பட்டு உழைத்து சேமித்தவை இழக்க நேரிடும். துரதிருஷ்டமான பெயர் மாற்றம் கண்டிப்பாக விதி எண், அதாவது 23 புதன் எண்ணுக்கு 5க்கு 5ஆக மாற்றி இவருடைய நம்பிக்கையை திட நம்பிக்கையுடன் என்னுடைய கொண்டு வந்தால் வெற்றி நிச்சயம் 100% பூரண பிரகாசம் ஏற்படும். பொருட்செல்வமும் பதவிகளும் நோயும் நீங்கும். இவர் திடமான நம்பிக்கையுடன் தினசரி எழுதி வந்தால் மனம் நினைப்பது போல் நடக்க வெற்றி ஏற்படும். இவருக்கு நான் அதே டியில் ஆரம்பிக்கக்கூடிய THANGAM தங்கம் 23 புதனுடைய ஆதிக்கத்தில் மாற்றி கொடுத்து உள்ளேன். இந்த எண்ணை பொறுத்தவரை, அதாவது பிறவி எண் 20ஐ பொறுத்தவரை ஸ்திரீகளால் நன்மை இல்லை. குணம் பொருத்தமில்லாத மனைவியை மணந்து அல்லல் படுவார். முறையற்ற காதல் நியாயஸ்தலத்தில் முடியும். கண்டிப்பாக 29ஆம் தேதி அவ்வாறு முடிந்துள்ளது. நான் பல நேயர்களை சந்தித்துள்ளேன். தாய், மனைவி, தங்கை மற்றும் மகள் அனைவருமே பெண்கள் சிரமங்கள் உதவி செய்தால் நட்பு நீடிக்காது. இவர் உதவி செய்தாலும் நட்பு நீக்காது, கைவிட்டு விடுவார்கள். சிநேகிதம் விரோதம் விரோதி. இவர் 7ஆம் தேதி 7, 16, 25 தேதிகளும் வசமாகி விடுவார் என்பது எச்சரிக்கைக்காக கூப்பிடுகிறேன். வசியம் மற்றும் குற்றம் கண்டுபிடிப்பதை தவிர்க்கவும், விதண்டாவாதத்தை தவிர்க்கவும், மேலும் செய்வது குறைக்கவும். மற்றும் சரீரம் என எடுத்தால் மெலிந்தால் உஷ்ண தேகமாகவும், பருத்து இருந்தால் வயிறு பெருத்து இருக்கும், உயரம் அதாவது உயரமாக இருப்பார், குட்டையாகவே சதைப்பற்று இருக்கும். எனவே பருமனாக இருந்தால் வயிறு சம்பந்தமாகவும், மெலிந்திருந்தால் உஷ்ண சம்பந்தமாக சரீரமாக இருக்கும். இவருடைய நோய் உணவு மூலிகை ஜீரண கருவிகள் நோய், கிட்னி மூத்திரக்காய்கள் என சொல்லக்கூடிய என்னுடைய நோய் ஏற்படும். ஜீரண கோளாறு, நீரிழிவு, டயாபட்டிஸ், கண்களில் நீர் வடிதல், உடல் உழைப்பு இன்மையே காரணம். எனவே தாகம், நீர் சத்துள்ள உணவுகளாகவே தேவை ஏற்படும். குடிப்பழக்கம் கண்டிப்பாக கூடவே கூடாது. அப்படி ஏற்பட்டால் அதை இவர் விட முடியாது. நீர் சத்துள்ள பழங்களும் காய்களும் உபயோகிக்க வேண்டும். கீரைகள் அனைத்தையும் சேர்க்க வேண்டும். கண்டிப்பாக முருங்கைக்கீரை மற்றும் தாமரை கிழங்கு இவருடைய மூலிகை வல்லாரை ஆகும். இது டயாபெட்டிஸுக்கு மிக்க ஒரு உறுதுணையாக இருக்கும். அடுத்தபடியாக அதிர்ஷ்டமான எண் 7, 16, 25. துரதிருஷ்டமான எண் 8, 17, 26, 9, 18, 27. இவருடைய அதிர்ஷ்டமான நிறம் லைட் கிரீன், மஞ்சள் வெள்ளை இருந்தாலும் லைட் கிரீன். என்னுடைய கரைகளாவது பச்சை உபயோகிக்க வேண்டும். துரதிருஷ்டமான கலர் கருப்பு, சிவப்பு, ஆழ்ந்த நீலம். இவர் தங்கத்தை கலந்து வெள்ளியில் இவருக்கு நன்மை அளிக்கும் உலோகம். கற்களை நவரத்னத்தை பொறுத்தவரை ஜேடு வயிறு சம்பந்தமான நோயை தீர்க்கும். மூன்ஸ்டோன் முத்துமே இவருக்கு பலனளிக்கும். அடுத்து இவருடைய நவக்கோள்களை பற்றிய இதை நாம் அடுத்து தொடர்ந்து பார்ப்போம். இவர் அஸ்த நட்சத்திரம் பாதம் 4இல் பிறந்துள்ளார். இவர் அஸ்த நட்சத்திரத்தை பொறுத்தவரை ராசி அதிபதி புதன், நட்சத்திர அதிபதி சந்திரனுக்கு பகைவர். ஆரம்ப வாழ்க்கையில் சிக்கல் சிரமங்கள் இருக்கும். எனவே நட்சத்திரத்தை பொறுத்தவரை இவருக்கு அந்த ராசி அதிபதியும் நட்சத்திர அதிபதியும் பகைவர்களாக இருப்பதால் வாழ்வு சுமாராக தான் இருக்கும். அடுத்தபடியாக இவருடைய ஜாதகத்தில் சனி நீச்சமாகவும் சூரியன் உச்சமாகவும் இணைந்தே உள்ளார்கள். ஆட்சி எந்த கிரகமும் இல்லை. செவ்வாயும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகியுள்ளார்கள். குரு ராகு கேதுகள் பகை ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார்கள். திசையை பொறுத்தவரை இவர் முதல் திசை சந்திர திசையில் 1 மாதம் 25 நாள். அடுத்தபடியாக இவர் நடப்பு வயது 54 வயது 9 மாதம். 60 வயது வரை ஐந்தாவது திசையாக சந்திரன், செவ்வாய் 7 ஆண்டு, ராகு 18, குரு 16 முடிந்து 41 வயது வரை குரு திசையை முடித்து 41 வயதுக்கு மேல் 60 வயது வரை சனி திசை நடப்பில் உள்ளது. சனி திசை இவருக்கு இன்னும் 5 ஆண்டுகள் 3 மாதம் உள்ளது. இவர் நடப்பு திசை சனி திசை, ராகு புத்தி. எனவே அடுத்த திசை குரு புத்தி ஆகும். எனவே சனி திசையில் நடப்பு புத்தி சனி திசை என்னுடைய ராகு புத்தி. ராகு பொறுத்தவரை ராகு கேதுக்கள் இந்த லக்னதாரருக்கு எங்கிருந்தாலும் துலா லக்கணம். அடுத்தது பார்ப்போம் லக்கணத்தை பலன்களை. திசை பலன்களில் ராகு கேதுக்கள் எங்கிருந்தாலும் துலா லக்கணத்திற்கு நன்மையை செய்வார்கள். அந்த வகையில் என்னுடைய பகைவன் வீட்டில் இருந்தாலும் அந்த சூரியனுடைய பலன்களை அந்த ராகு கேதுக்கள் எடுத்துக்கொண்டு சனியினுடைய பலன்களை எடுத்துக்கொண்டு அவர்களே செய்வார்கள். எனவே குரு பார்வையில் உள்ளது, அதுவும் நன்மை. வீர தீர பராக்கிரமும் சமயோசிதம், கஷ்டப்பட்டு உழைத்து சேமிப்பார். அடுத்த புத்தி கடைசியாக 60 வயது வரை குரு புத்தி நட்பு கிரகம். எனவே சமம் சுபம் யோக பலன்களை நடக்கும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் சனி திசையானது தந்தை மகன் உறவில் பிரிவினை பாதிப்பு ஏற்படத்தான் செய்யும். 19 ஆண்டுகள். கூடவே அந்த சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடம் மனைவி ஸ்தானமும் அங்கே இருப்பது சனி திசை இவருக்கு யோகமா நஷ்டமா என்று அவர் பார்க்கும் பொழுது யோக திசை அல்ல என்றுதான் நான் கூறுவேன். எனவே அடுத்த திசை புதன் திசை நேர் வழியில் இவர் நடந்து கொண்டால் லாபம் அபரிதமாக வருகும். இவர் யோகாதிபதி சந்திரனும் புதனும் ஆகுவார். எனவே புதன் அடுத்த திசை இவருக்கு ஒரு 17 ஆண்டுகள் யோக திசையாக நடக்கும். பாதகாதி சரலக்கணத்திற்கு 11ஆம் இடம் சூரியன், அந்த இடத்தில் கேது உள்ளார். எனவே பாதகாதிபதி தந்தையான சூரியனே, மாரகாதிபதி சூரியன் ஒரு செவ்வாய் ஆகும். லக்கணத்தை பொறுத்தவரை, லக்கண பலன்களை பொறுத்தவரை சர லக்கணம் துலாம் ராசிக்கு 11ஆம் அதிபதி, அதாவது தந்தை சூரியனுடைய சூரியன் பாதகாதிபதி. அதே 11ஆம் இடம் மூத்த சகோதரம் அனுகூலம் இருக்காது, பொருளாதார சரிவை கொடுக்கும். மூத்த சகோதரத்தை நாம் பின்னாடி 11ஆம் பகுதியில் பார்ப்போம். இவருக்கு மூத்த சகோதரம் பெண்ணாக இருப்பார். மூத்த சகோதரி மன்னன் என்ற குரு 12இல் மதி என்று சொல்லக்கூடிய உடைய சந்திரன் குரு லக்கணத்தில் இருக்கக்கூடிய குருவிற்கு 12இல் இடம்பெற்றுவதால் சகடை ஜாதகம், பீடை ஜாதகம் என்று கூறுவோம். இந்த இவனுடைய மூல நூல்களில் இன்பம் குறைவு, துன்பம் அதிகம், தடை, அலைச்சல், கஷ்ட நஷ்டம், திருமண வாழ்க்கை சுகம் இல்லாததாக அமையும். எனவே இவர் துலா லக்கணத்தை பொறுத்தவரை லக்கண பலன்கள் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு உள்ள நபர் இருந்தாலும் பழமொழியில் கல்வி கல்லியாக சொல்லுமாம், காடிப்பானையில் விழுமாம், கட்டிய மனைவியை கண்கலங்காமல் பார்த்து கொள்ள மாட்டார் என்பது என்னுடைய மூல நூல்கள் கூறுகின்றன. இவருடைய கேரக்டர், அதாவது இவருடைய குணங்கள், அதாவது இவருடைய பல ஸ்ரீ சபலம், இவர் அந்த லக்னாதிபதி சுக்கிரனாகவே வீடாக இருப்பதால் இதை பொதுவெளியில் இதற்கு மேல் விரிவாக கூற முடியாது. அங்கு குரு என்று இருப்பது குருவும் சுக்கிரனும் பகவை. எனவே குருவும் சுக்கிரன் வீட்டில் போய் அமர்ந்து நன்மையை அளிக்க மாட்டார். குருவானவர் 3 6க்கு உடைய ஒரு தீய கோளாகும். அதே சமயம் இவர் இரண்டாம் இடத்தில் என்னுடைய எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த இடத்தில் செவ்வாயுடைய வீடு, செவ்வாய் தன் வீட்டை தானே ஒரு எட்டாம் வீட்டிலிருந்து பார்த்தாலும் ரெண்டில் மாந்தி சனியினுடைய புத்திரன் இருள்கோள் சுமாரான பலன்களையே தனம், குடும்பம், வாக்கு, கல்வி தடைகளை ஏற்படுத்தும். சுமாரான கல்வியிலும் லே தடைகள் ஏற்படுத்திவிடும். நாலாம் வீட்டு அதிபதி உயர்கல்வி வாய்ப்பதற்கு சனி மற்றும் ஏழாவது வீட்டில் நீச்சம் இருந்தால் கல்வி பொறுத்தவரை உடைய வருவதற்கு சுமாரான கல்வியிலேயே தடைகளை ஏற்படுத்திவிடும். மாந்தி உள்ளதால் செவ்வாய் பார்த்தும். எனவே இவருடைய செவ்வாய் என யோகக்காரன் இன்னும் கிடையாது. அவர் மூலமாக பின்னாடி தொழிலில் பார்ப்போம். மூன்றாம் இடம் 100% இல்லை. ஆனால் குரு லக்னத்திற்கு பகைவர் சுக்கிரன் வீட்டில் மூணாம் இடம் குருவினுடைய வீடு, லக்னாதிபதியே இளையவர். மூத்த சகோதரி 11ஆம் இடம் உடைய கேது இருப்பதால் மூத்த சகோதரன் இல்லை. இவருக்கு மூத்த சகோதரி கண்டிப்பாக இருப்பார். இவர் இளையவர். இவருக்கு கீழ் சகோதரங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பே கிடையாது. என்னுடைய அடுத்த நாலாம் இடம் சுகாதிபதி சனியினுடைய வீடு சுமாரான 50% பலன்களை தரும். தாயார் என சொல்லக்கூடிய சந்திரன் விரைய 12இல் இருப்பதால் இளம் வயதிலேயே இவருடைய சனி 6இலிருந்து குரு பார்வை இல்லாதாலும் சனி பார்வையினாலும் இளம் வயதிலேயே இவருக்கு தாயை பொறுத்தவரை கண்டம். அடுத்தபடியாக ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், 5 பூர்வீக ஸ்தானம், குல தெய்வம். அந்த இடத்தில் ராகு அமர்ந்து உள்ளது. இவருடைய குலதெய்வம் என்பது பாம்பு சம்பந்தமான ஒரு அம்மன் சம்பந்தமாக இருக்கும். இருந்தாலும் பூர்வீகம் இவருக்கு அந்த ராகு இருப்பதால் பூர்வீகம் இவருக்கு நிச்சயமாக நிலைக்காது என்று கண்டிப்பாக கூறலாம். ராகுவை போல கெடுப்பார்கள் கொடுப்பார்கள் என பழமொழி. காலம் கடந்து புத்திர பாக்கியம் ஏற்படும். புத்திர தோஷம் உள்ள ஜாதகம். விரைவில் புத்திரம் ஏற்பட்டால் குறையுள்ள புத்திரமாக அமையும், விரோதம் ஆகும். பிற்கால சேமிப்பு இவருக்கு கண்டிப்பாக உண்டு. பூர்வீகம் தந்தையால் பலவீனமாகிவிடும் அல்லது அவருடைய தந்தையுடனே உள்ள அதாவது தாய் மாமன் அல்லது சித்தப்பா என்று சொல்லக்கூடிய உடைய அந்த இடத்தை பார்ப்பதால், அதாவது உடைய சூரியனுடைய ஒரு இடத்திலிருந்து அவருக்கு சூரியனுக்கு இளைய சகோதரமான புதன் வீட்டை பார்ப்பதால் அவருடைய இளைய சகோதரனால் உடைய அந்த சொத்துக்களுக்கு வில்லங்கங்கள் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு அதிகமாக வாய்ப்பு உண்டு. எனவே இவருக்கு ஒரு ஆண் 2 பெண்கள் குழந்தைகள் ஏற்பட விதி உள்ளது. அடுத்தபடியாக ஆறாம் இடத்தை எடுத்துக்கொண்டால் குரு மறைவு ஸ்தானம். குரு சுக்கிரன் பார்வை ஏழாம் பார்வையாகவும் குரு சுக்கிரன் பகைவதால் 3 3 6க்கு உடைய குரு சுக்கிரன் என்னுடைய ஏழாம் பார்வையாக குரு சுக்கிரனை பார்ப்பதாலும் எனவே எதிரிகள் வலையில் லக்னாதிபதி இவர் எதிரிகளால் சூழப்பட்டு தந்தை, தாய்மாமன், மனைவி, மக்கள் எனால் சித்தப்பாவாகவும் சனி இணைந்துள்ளதால் சித்தப்பாவாகவும் இருக்கலாம். சூரியனுடைய சனி மூணாம் பார்வையால் சூரியனுக்கு இளைய சகோதரமான சித்தப்பாவாகவும் இருக்கலாம். எனவே புதன் என்பவர் தாய்மாமன். அதாவது இவர் திருமணத்தை பொறுத்தவரை ஒரு அவசர கோல திருமணமாகவும் அவசர திருமணமாகவும் உடைய சுக்கிரன் அந்த வீட்டிலேயே இருப்பதால் இவர் உறவு முறையிலேயே அதாவது பரிவர்த்தனை ஆகி இருப்பதும் செவ்வாயும் உடைய சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகுவதால் கொடுத்து கட்டி கொண்டிருக்கலாம் அல்லது கட்டி அதாவது பரிவர்த்தனை ஆகியுள்ளது. கண்டிப்பாக பரிவர்த்தனை ஆகியிருக்கலாம். ஒரே இடத்தில் கொடுத்து கட்டி இருக்கலாம். தாய்மாமன் அல்லது அத்தை மாதிரி ஒரு உறவு முறையில் அவசர திருமணமாக கண்டிப்பாக அமைந்திருக்கும். எனவே களத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய் 8இல் மறைந்து உள்ளது. என்னுடைய செவ்வாய்க்கு சுக்கிரன் 12இல் மறைந்து உள்ளதும் தாரதோஷம் உள்ள ஒரு ஜாதகம்தான் என கூற வேண்டும். எப்படி என்று உறுதியாக விதி விதி மதி குரு பார்வை இருப்பதால் இவருடைய களத்திரம் என்பது உடைய ஒருவருக்கு ஒருவர் ஏகதாரமாக அமையும். ஏனென்றால் என்னுடைய சுக்கிரனும் சூரியனும் இணைவு தீமையை அளிக்கும் என்றால் ஒருவருக்கு ஒருவர் உடைய பரிவர்த்தனை ஏற்பட்டுள்ளதால் ஏகதாரம்தான் அறியும். எனவே இருந்தாலும் தகப்பனாராகிய சூரியன் பாதகாதிபதி, 7 சூரியன் மனைவியே வைரி எதிரியாகவும் இருப்பார். அது கண்டிப்பாக குரு பார்வை இருப்பதால் 50% மனைவி இவருக்கு எதிரடையாகவே இருப்பார். அதிபதி பெரிய இடத்து வசதியுள்ள மனைவியாக அமையும். எனவே குடும்பம் இவருக்கு 1/3 பங்கு ஈடுபாடவே இருக்கும். இவருடைய அந்த துலா லக்கணத்தை பொறுத்தவரை மனைவியை கண்கலங்காமல் பார்ப்பது கிடையாது என்பது விதியாக துலா லக்கணக்காரர்களுக்கு மூல நூல்கள் குறிப்பிடுகின்றன. அடுத்தபடியாக இந்த களத்திரஸ்தானம் அவ்வளவுதான். ஏகதாரம் கண்டிப்பாக வசதியுள்ள செவ்வாயும் சுக்கிரனும் பரிவர்த்தனை எவ்வாறு என்பது அவருக்கு தெரியும். அஷ்டமாதிபதி தோஷம் என்பது கிடையாது. 1, 8 கூடிய சுக்கிரன் அஷ்டமாதிபதி. எனவே செவ்வாய் 8இல் இருப்பதாலும் 4ஆம் பார்வையாக 11ஐ பார்ப்பதாலும் மூத்த சகோதரம் இல்லாமல் மூத்த சகோதரி இவரே இளையவராக ஆவார். அடுத்தபடியாக இவருக்கு அஷ்டமாதிபதி தோஷம் என்பது கிடையாது. தர்ம கர்மாதிபதி புதனே இவருக்கு யோகம், இவரோட தர்மகர்த்தா. எனவே உதவிகள் செல்வதில் இலகிய மனம் உள்ளதில் தமக்கு தாமே எதிரியாகி விடுவார். இவருடைய இலகிய மனதினாலும் அடுத்தவர்களுக்கு தர்ம கர்மாதிபதியாக விளங்குவதாலும் இவர் அதிகமான நஷ்டங்களுக்கு ஆளாவார் என்பது உறுதி. அடுத்தபடியாக 10ஆம் இடம் இந்த 9 புதன் என்னை பற்றி தர்ம கர்மாதிபதி யோக கிரகம், அதை பற்றி நாம் கூறும். இவருக்கு இவரே எதிரி. இலகிய மனத்தை இவர் தர்ம கர்மாதிபதியாக அடுத்தவர்களுக்கு உதவியை இவர் அதிகமாக நஷ்டங்களை உறவினர்கள் மற்றும் நட்பு வகையில் கொடுத்த பணங்கள் எதுவுமே திரும்ப வராது. எனவே அதில் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது. இவர் ஜாமீன் இது போல பின்னாடி பகுதியில் நான் கூறுகிறேன். அடுத்தபடியாக 10 தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். கர்மாதிபதி 12இல் மறைவு. பௌர்ணமிக்கு முதல் 2 நாட்களுக்குள் பிறந்தாலும் வளர்பிறையாக இருந்தாலும் இவருக்கு அரசியல் அரசு உத்தியோகம் ஏற்படாது. அதில் வரக்கூடிய வருவாயும் எதுவுமே அவருக்கு ஒரு லாபமாக அமையாது. இவர் வியாபாரம் தராசு பிடித்து வியாபாரம் அல்லது தொழில் செய்யக்கூடியவர். தரகு, புரோக்கர், கமிஷன், ரியல் எஸ்டேட். ஏனால் நாலாம் இடம் வாகனம். அந்த வகையில் சனி அந்த இடத்தை பார்ப்பதால் 10ஆம் பார்வையாக சனி அந்த இடத்தை தன் வீட்டை தானே பார்ப்பதால் ஆள் அடிமை, கீழான வேலைகள். எனவே 8ஆம் பார்வையாக இவர் ரியல் எஸ்டேட் அல்லது இவருடைய வீடு கட்டி மாதிரி விற்பனை செய்யக்கூடிய தொழில் இருக்கலாம். நாம் 2ஆம் இடத்தை 8ஆம் பார்வையாக சனி பார்ப்பதால் தனம் தானத்தை பார்ப்பதால் குடும்பம் வாக்கு பார்வை 4ஆம் இடத்தை தனது வீட்டை தானே பார்ப்பதால் இவர் நல்ல வீடும் தரமான வீடுகளும் தரமான வாகனங்களும் கண்டிப்பாக இவருக்கு அமையும் என்று கூறலாம். மேலும் 11ஆம் இடம் கேது உள்ளதால் மூத்த சகோதரர் இல்லை, கண்டிப்பாக இவருக்கு மூத்த சகோதரி உண்டு. 12இல் சந்திரன் மறைவு பெற்றுள்ளது. இவருக்கு விவசாயம் பலிதம் இல்லை. இவருடைய நிலப்புலன்கள் உணவு தொழில் இவருக்கு ஒத்து வராது. கண்டிப்பாக 12இல் சகடை தோஷம். எனவே கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படும். சகடை பீடையினால் இவர் கண்டிப்பாக இவருடைய யாருக்கும் ஜாமீன் கொடுக்க கூடாது. இதனால் ஜாமீன் கொடுத்தால் இவர் கண்டிப்பாக இவர் திரும்பவும் இவர் தன்னுடைய நஷ்டம் ஏற்பட்டு இவரே கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி விடுவார் என்பது எச்சரிக்கைக்காக இந்த பதிவில் கூறுகிறேன். எனவே இந்த ஜாதகரை பொறுத்தவரை என்னுடைய புதன் திசை அடுத்த திசை இவருக்கு லாபமான திசையாக நடக்கும். எனவே இருள்கோள் இருப்பதால் தனம், குடும்பம், வாக்கு தடைகள் ஏற்படும். 4ஆம் வீட்டு அதிபதியாக சனி அந்த வீட்டை சனியே பார்ப்பதால் கீழ் மட்டமான அல்லது சனியினுடைய தொழில்களையே அமையும். அதாவது சனி என்று சொல்லப்போனால் மந்தமாக அல்லது தாமதமாக மெதுவாக செய்யக்கூடிய ஆளடிமை அல்லது இவர் பல ஆட்களை வைத்து வேலை வாங்கலாம். ரியல் எஸ்டேட் ஏஜென்ட், மண், மனை, வீடு புரோக்கரேஜ் செய்யலாம். வாகனம் தரமான வாகனமாக அமையும். எனவே இந்த ஜாதகரை பொறுத்தவரை ஆயுள் ஸ்தானம் லக்னத்தை குரு இருப்பதாலும் குரு சனி பார்வை இருப்பதாலும் ஆயுள்காரகனான சனி இருப்பதாலும் பூரண நீண்ட ஆயுள் கண்டிப்பாக இருக்கும். எனவே இந்த வகையில் இவர் ஜாமீன் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. தந்தையால் இவருடைய பூர்வீக சொத்துக்கள் விரயமாகவோ அல்லது இவருடைய சித்தப்பா என்று சொல்லக்கூடிய இளைய சகோதரர்களால் இவருக்கு உடைய வம்பு வழக்கு ஏற்பட்டுவிடும். எனவே இவர் குற்றம் கண்டுபிடிப்பதிலும் அதிகமாக விதண்டாவாதம் செய்வதையும் குறைத்தால் இவருடைய தைரியம் அதாவது நல்ல நம்பிக்கை, தன்னம்பிக்கை ஏற்பட்டால், ஏன்னா 20ஆம் தேதியில் நம்பிக்கை அற்றவராக இருப்பதால் இவர் தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டாலும் இவருடைய பெயரை மாற்றம் செய்து கொண்டாலும் இவருக்கு ஒரு எதிர்காலம் உண்டு என்று இந்த வயதிற்கு மேல் கண்டிப்பாக இதனால் வந்து நடைபெற்ற தீய பலன்கள் இவருக்கு நல்ல விதமாக அமையும் என கூறுகிறேன். இந்த வகையில் இந்த ஜாதகருடைய உடைய பலன்கள் நிறைவு செய்யலாம் என இருக்கின்றேன். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் இந்த ஒரு பதிவினை தொடர்ந்து எனக்கு ஆதரவு அளிக்கும் அனைத்து உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் தொடர்ந்து ஆதரவு அளிப்பது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு கிட்டாததை, அதாவது யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற துயரங்கள் இவ்வையகத்தில் உள்ள நபர்கள் பெறக்கூடாது என்ற நோக்கத்திலும் இந்த விரிவான ஜோதிட பலன்களை 2025 முதல் உங்களுக்கு வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நானும் ஒரு 50 ஆண்டுகளாக இதனுடைய ஆய்வுகளும் தேடல்களும் என்னுடைய தொடர்ந்து என்ற ஒரு நிலையை நாம் அடைந்து இந்த உதாரண ஜாதகங்கள் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் அனைத்து நேயர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்தி கொள்கிறேன். எனவே இந்த வகையில் நாம் 2025 17 பதிவுகள், 2 நாட்களுக்கு ஒரு பதிவாவது மாதம் முடிவு செய்யும் பொழுது 2 நாட்களுக்கு ஒரு பதிவாக தங்களுக்கு கொடுத்து கொண்டு உள்ளதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனவே இந்த ஜோதிடமானது இலவசமாக என்னுடைய 20ஆம் நூற்றாண்டில் யாம் அந்த காலத்தில் கிடைக்காதது, அதாவது பந்தயம் கட்டி ரொம்ப சொற்ப தொகைக்கு பந்தயம் கட்டி என்னுடைய திருமணம் செய்யக்கூடிய மனைவியினுடைய ஜாதகத்தை வாங்கி பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தேன் என நிரூபித்தால் இந்த ஜோதிட தொழிலை விட்டு விடுகிறேன் என சொற்ப உடைய ஒரு தட்சணைக்காக கூறியவருடைய வாக்கு இன்று என்னுடைய வாழ்க்கையில் நடைபெற்றது என்று கூறினால் மிகையாகாது. எனவே இந்த வகையில் நான் பார்க்கும் பொழுது சொற்ப தொகையை காணிக்கைக்காக எனக்கு பந்தயம் கட்டி ஜோதிடம் கூறினார். அவர் வாக்கு பலித்தது. இதுபோல் வாக்கு வலிமை உள்ள பல பிரபல்ய ஜோதிடர்களையும் நான் அணுகி பல சந்தேகங்களை கேட்டு எனக்கு ஒரு திருப்தியான பதில் கிடைக்காததால் நானே இந்த புதனுடைய கிரகத்தினுடைய வலிமையால் என்னுடைய ஜாதக கட்டத்தை அந்த சொற்ப தட்சணைக்கு பந்தயம் கட்டி ஜோதிடம் சொன்ன 20 வயதில் ஜோதிடம் சொன்ன நபரின் ஜோதிடரின் வாக்குவே பலித்தது. என்னை பற்றி பிற்காலத்தில் நானே தெரிந்து கொள்வேன் எனவும் புதனுடைய வலிவினால் நான் இன்று வழிகாட்டியாகவும் இந்த பிரபஞ்சத்தில் அனைவருக்கும் ஒரு ஒரு உதாரண ஜாதகங்கள் மூலமாக சொல்லக்கூடிய அளவிற்கு நான் திகழ்கிறேன். இதில் முதல் தர ஜோதிடர், இரண்டாம் தர ஜோதிடர் என பட்டியல் உள்ளது. நான் அனைத்து பிரபல்யமான அனைத்து ஜோதிடர்களும் நான் அணுகி உள்ளேன் என்பதையும் பெருமையுடன் கூற்றிக்கொள்கிறேன். எனக்கு என்னுடைய திருப்தி என்பது இல்லை. இந்த காலத்தில் திருப்தி இல்லை. நான் தரக்கூடிய தட்சணையை திரும்ப கொடுங்கள் என்று யாரும் நம்மால் கேட்க முடியாது. எனவே இந்த வகையில் சொற்ப தட்சணைக்காக ஜோதிடம் சொன்ன அந்த வாக்கு வலிமையுள்ள ஜோதிடரை பந்தயம் கட்டி ஜோதிடம் சொன்ன ஒரு ஒரு வழிகாட்டியாகவும், மானசீகமான நூல்களின் வழிகாட்டியாகவும், தற்கால குருவினுடைய ஆசையுடனும் இந்த உதாரண ஜாதகங்கள் பூரா மூலமாக உங்கள் மத்தியில் திகழ்கிறேன் என்பதை கூறி, எனவே நாம் எந்த ஜோதிடருடைய பலன்களும் வாக்கும் நடைபெறவில்லை என தட்சணையை நாம் திரும்ப கேட்க முடியாது. எனவே நாம் சம்பாதிக்கும் ஒவ்வொரு பைசாவும் நியாயமானதாக இருக்க வேண்டும் என்று பல கொள்கை உள்ள ஜோதிடர்களும் இந்த உலகில் உள்ளார்கள். குளத்தில் இட்ட விளக்கு போல. நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும்.